வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அடுத்து நாடாளுமன்றத்தில் கட்டுமான ஊழல் பெருசளவு பேசப்படும்னு பேசப்படுது. அதற்கு குறிப்பாக சொல்லணும்னா, நேற்று நடந்த இந்த டெல்லியில் ஏற்பட்ட மழை சேத விவரம், அதில் மேற்கூரை இடிந்து விழுந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னால் தான் அந்த ராமர் கோயிலில் மேலே கசிவு, அதுக்கப்புறம் ரயில் அந்த ஒரு ரெண்டு மீட்டர் கீழே விழுந்தது ராமர் கோயில்லையே. அது பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஜபல்பூர் அந்த ஊரில் இருக்க விமான நிலையம் அது கீழே விழுந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீகாரில் இருக்கக்கூடிய மூன்று பாலங்கள் இடிந்து விழுந்தது. அப்புறம் இன்னொரு இது டிரான்ஸ்ஃபார்மர் தெரு, அதில் வந்து ஏற்பட்ட விரிசல். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. இந்த மாதிரி கட்டுமானத்துறையில் மிகப்பெரிய ஊழல். ஏற்கனவே சிஏஜி ரிப்போர்ட் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஊழல் அப்படின்னு சொன்னது. அந்த சிஏஜி இதில் ஒரு கிலோமீட்டருக்கு வந்து பதினாறாயிரம் பதினாறு கோடி ஆக வேண்டியதை வந்து இவங்க முப்பத்தாறு கோடிக்கு போட்டிருக்காங்கன்னா அது ஒரு பெரிய சோ பெரிய பிரச்சனையாகி தேர்தலுக்கு முன்னால் பெருசாக எதிரொலிச்சு. ஆனால் அது பெருசாக மெட்டீரியல் ஆகலைங்கிறது தான் உண்மை. சிஏஜி அறிக்கை சொன்னாலும் பெரிய அளவுக்கு இது மெட்டீரியல் ஆகலை. ஆனால் இன்றைக்கி நடந்த விஷயம் டெல்லியில் அந்த காக்கா உட்கார பழம் பத விழுந்த கதை என்னென்னா, டெல்லியில் இன்றைக்கி தண்ணி பிரச்சனை அதிகமாக இருக்குது. ஆதிசி உண்ணாவிரதம் இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய அங்கே ஆளுநர் சக்சேனா வந்து அவசர கூட்டம்லாம் போட்டாலும் ஹரியானாலேருந்து தண்ணி கொடுக்கலங்கிறது ஆசி ஆதிசியோடைய குற்றச்சாட்டு. ஹரியானாவில் இருக்கிறது பிஜேபி கவர்மெண்ட். அப்போ பிஜேபி ஏழு சீட்டு ஜெயிக்கும் போது அதை குறி வைத்து இன்னைக்கு வந்து ஆதிசி சில விஷயங்களை போடுறாங்க. அப்போ ஆம் ஆத்மிக்கு நோக்கம் ஹரியானாவில் ஆட்சியை பிடிக்கிறது இல்லை, அவங்க நோக்கம் டெல்லியில் ஆட்சியை பிடிக்கிறது. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஹரியானாவில் இருக்கக்கூடிய அரசு தண்ணி விடலை அப்படின்ட்டு டெல்லி மக் டெல்லியில் பிஜேபிக்கு ஓட்டு போட்ட மக்களை ஊசி போட்ட மாதிரியான பேச்சு. இது பிஜேபிக்கு பெரிய தலைவலி. அதையும் தாண்டி ஜி செவன் மாநாடு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்தது பிரதமர் மோடி தலைமையில். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெள்ளம். அதாவது முதல் நாள் மட்டும் அந்த மழை பெஞ்சிருந்தால் உலக நாடுகளில் நம்ம ரொம்ப இமேஜ் போயிருக்கோம் அப்படின்னு பெருசாக எல்லாராலும் சொல்லப்பட்டது. ஆனால் நேற்று அந்த மழையில் வந்து இப்போ எனக்கு வேண்டிப்பட்ட ஒரு நண்பரே இன்றைக்கி ஒரு ஒரு புத்தகம் வெளியீட்டு விழா வச்சிருக்காரு, அதையே மாற்றி வச்சிருக்காரு. இன்னைக்கு சாயங்காலம் வச்சுட்டார். மத்திய அமைச்சர்கள்லாம் எங்களோ கலந்துக்கிறாங்க. ஏன் இதை சொல்ல வரோம்னா, அந்த அவரை கேட்டால் சொல்கிற அந்த அளவுக்கு ஒரே நாளில் அந்த அளவுக்கு மழை கொட்டியிருக்குது. டெல்லியினுடைய அந்த விமான நிலைய மேற்கூரை, இந்தியா ஒரு சிறந்த நாடு, நாங்கள் எல்லாத்துலேயும் முன்னேறிட்டோன்னு சொல்லும்போது அதில் இருக்கக்கூடிய ஹெட் குவார்ட்டர்ஸ் டெல்லிங்கிறது எத்தனை விமானங்கள் வந்து போய் போகிற இடம். ஏன்னா அதில் ஒருத்தர் இறந்துருக்காங்கிறாங்க, ஆனால் பலி எண்ணிக்கை அதிகங்கிறாங்க, காயமானவர்கள் அதிகங்கிறாங்க, அதெல்லாம் வெளியிலேயே வரல. அப்போ நம்ம என்ன யோசிக்கணும்னா, கள்ளச்சாராய மரணம் பற்றி நம்ம பேசுகிறவங்க இதை பற்றியும் பேசி ஆகணும். ஏன்னா வந்து பணம் கட்டி உள்ளே போகிறாங்க, இது வந்து கள்ளச்சாராயம் தானே செத்து போகிறவங்க ஒன்றும் பண்ண முடியாது. அதை இது வந்து என்னென்னா தனி அதாவது ஒரு அரசாங்கத்தின் அலட்சியம். ஒரு மேற்கூரை எவ்வளோ விமானத்தில் கட்டணம் வாங்குறீங்க, அதுக்கு ஜிஎஸ்டி என்னென்ன வாங்குறீங்க நீங்கள், விமான நிலையம் உள்ளே போனால் ஃபோன் பேசக்கூடாது, அது பேசக்கூடாது, எவ்வளோ கட்டுப்பாடுகள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்க விமான நிலையத்தில் வந்ததுன்னா அது என்ன, பிரதமர் ஒரு வாரத்தை கூட அதை பற்றி பேசலைன்னா என்ன சரியாக வரும்? அப்போ டெல்லியில் இருக்கக்கூடிய முதலமைச்சரை மாற்றலாமா, அவருக்கு உள்ளே வைக்கலாமா, இதுலேயே உங்கள் கவனம் செலுத்துதே ஒழிய மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தவில்லை. இன்றைக்கி ஆம் ஆத்மி எடுக்கிறாங்க. கார்கே அதுக்கு முன்னாடி பண்ணிட்டார். அதாவது மோடி ஆட்சியின் கட்டுமானத்துறை ஊழல்கள். ஏற்கனவே நிறைய ஊழல்கள் சொல்லிட்டு இப்போ கட்டுமானத்துறை ஊழல், முதல்ல பேப்பர் லீக் ஊழல், இப்போ கட்டுமான ஊழல். கட்டுமான ஊழல் அப்படிங்கும்போது ஏற்கனவே நிதின் கட்கரி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, பீகாரில் அந்த பாலம் முடிந்ததுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டார். அப்போ சம்மந்தம் இல்லைன்னா யார் கட்டினது? யார்? நிதிஷ்குமார் ஐயா கட்டினாரா? ஏன்னா பிஜேபி இதை வெளிப்படையாக சொல்ல மறுக்குது. நிதிஷ் சொல்ல வேண்டியதானே, ஆளுங்கட்சி பி பிஜேபி தான் கட்டினது, நம்ம நிதிஷ் கட்டினார் ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? இப்போ நிதிஷ் வந்து உங்களை கேட்பார். அப்போ அது ஒரு பெரிய பிரச்சனை. பிஜேபி தான் தலையில் சுமக்க வேண்டிய காரணம். ஏன்னா பிஜேபி தான் கூட்டணியில் இருக்கீங்க பீகாரில். அப்போ இந்த கட்டுமானம் யாரு? அயோத்தி. இப்போ இந்த மேட்ரு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி காங்கிரஸ் கிடைச்சிருச்சு. என்ன, டெல்லியில் பிரச்சனை, அங்கே பிரச்சனை. இப்போ நாடாளுமன்றத்தில் கூட்டின உடனே திங்கக்கிழமை இல்லைங்க, அது ஃபஸ்ட்டு நீட்டு பிரச்சனையை பேசுவோம், அப்படி இல்லைன்னா இந்த பிரச்சனையை பேசுவோம். பிரச்சனை நிறைய இருக்குது. இப்போ திமுக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சட்டசபை கூடும் போது பாவம் அதிமுக ஒரு நல்ல விஷயம், அப்போ பார்த்து கள்ளச்சாராய விஷயம் நடக்குது, பெரிய பிரச்சனையாயிடுச்சு சட்டசபையில். திமுக ஒரு பெரிய நெருக்கடி, நாற்பது சீட் ஜெயிச்சு இப்போ தான் வராங்க, பெரிய பிரச்சனை. அப்போ இந்த மேற்கூரை இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க அதில் மிகப்பெரிய அளவுக்கு கட்டிங் போயிருக்குது. சரிங்க, ஏற்கனவே பிஜேபி பிரபு பட்டேல், அதாவது வந்து விமானத்துறை அமைச்சராக முன்பு இருந்த பிரபு பட்டேல் மீத விமான அமைச்சர் மேலே குற்றச்சாட்டு சொன்னாங்க. கடைசியாக இப்போ அவங்கள வந்து பிஜேபியில், அதாவது அவர் கூட்டணிக்கு வந்துட்டார், அஜித் பவாரோட வந்த உடனே அவர் மேலே இருக்க கேஸ்லாம் வித்ரா வாங்கிட்டாங்க. அப்போ ஏற்கனவே நீங்கள் ஊழல் குற்றச்சாட்டு பிரபு பட்டேல் மேலே சொன்னீங்க, வித்ரா வாங்கினீங்க. இப்போ இருக்கக்கூடிய விமான அமைச்சர் பிரச்சனை. இதில் என்ன அதில் காமெடி வருதுன்னா, விமானத்துறை டிடிபிகிட்ட இருக்குது. இப்போ விமானத்துறை அமைச்சர் டிடிபிக்காரர் எதுக்கு என்ன சொல்ல போறாரு? ஏன்னா டிடிபிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, முன்னால் சரியாக பண்ணலன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். சொன்னால் யாருக்கு பாதிப்பு? இப்போ டிடிபி வாயை திறந்து ராம்மோகன் இல்லை இல்லைங்க நான் ஆய்வு பண்ணேன், ஆய்வு பண்ணிட்டு இருப்பாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க, ஆய்வு பண்ணி இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் கார்கே இந்த பிரச்சனை வந்து இன்னைக்கு பெரிய லெவலில் காக்கிறது இந்தியா கூட்டணிக்கு முக்கிய காரணம். இது வந்து அந்த அமைச்சர் யாருன்னா டிடிபி. இப்போ தான் வேற பதவி ஏற்றிருக்காரு, விமான கட்டணத்தை எல்லாம் குறைப்பன்ருக்காரு. அப்போ அவர் சொல்லணும்ல, மேல்கூரை விழுந்ததுக்கு என்ன காரணம்? அந்த வெளியில் வந்து டெண்டர் கொடுத்தோம், அந்த டெண்டர்காரங்க ஒழுங்காக வேலை செய்யலையா, அந்த டெண்டர் போட்டதில் தப்பா, இல்லை மேற்பார்வையிட்ட இன்ஜினியர் மேலே தப்பா, யாரையாவது சஸ்பெண்ட் பண்ணணும், இல்லை எவ்வளோ பணம் அதில் தொடர்ந்துருக்கு, யார் யாரெல்லாம் தப்பு பண்ணியிருக்காங்கிற உண்மை வரணும். அப்போ டிடிபி பிரச்சனையை கிளப்பினால் எடுத்த உடனே மோடி அரசுக்கு ஆபத்து இல்லை. அப்போ டிடிபியை ஆஃப் பண்ணணும், இதை பற்றி ஒன்றும் பேசாதீங்க அப்படின்னு. அப்போ டிடிபி ஆஃப் பண்ணணும்னா அதுக்கு கொடுக்க வேண்டிய விலை என்ன? இவ்வளோ விஷயம் இருக்குது, சாதாரண இதை நம்ம கடந்து போயிட முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே நம்ம சொன்னோம், இந்த அரசாங்கம் நீடிக்காதது அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, விமானத்துறையில் ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா எல்லா எதிர்கட்சியும் டிடிபி வந்து போகணும்னு கோஷம் வச்சா சந்திரபாபு நாயுடு அவங்க அமைச்சரை வித்ரா பண்ணுங்கன்னு மோடியால் சொல்ல முடியுமா? ஒன்று. இந்த மாதிரி விமான பிரச்சனை வரும், வந்துருச்சா? இப்போ இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நாளைக்கு இவரை விமானத்துறை அமைச்சரை பதில் சொல்ல சொல்லுவாங்க. அப்போ இவர் என்ன சொல்லுவார்?
பழசிருந்த விமானத்துறை அமைச்சர் அந்த காலத்தில் பண்ண விஷயங்க அப்படின்னு சொன்னால் பழைய விமான அமைச்சருக்கு சிக்கல் வரும் பிஜேபிக்கு. இவ்வளோ சிக்கலை கடந்து தான் கவர்மெண்ட் பண்ணணும். அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அவ்வளவு ஈஸியாக மோடி, அதுவும் இந்த கட்டுமான ஊழல் இருக்குல்ல, ஏற்கனவே இந்த நீட் ஆரம்பிக்கும் போது ஒரு ஸ்டேட் தான் பிரச்சனை பண்ணுது. இந்த எல்லாம் பிரச்சனை ஆரம்பிச்சுட்டாங்களா? மம்தா பானர்ஜிலேருந்து அகிலேஷ்லேருந்து எல்லாரும் பேப்பர் லீக்ங்கிறது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ அடுத்து ஒரு கட்டுமானம், இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு ஊழலாக வர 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 வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்களில் கண்டிப்பாக எதிரொலிக்கும். ஏற்கனவே மோடி இமேஜ் போயிடுச்சு, அதனால் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இமேஜே மோடிக்கு போயிடுச்சு. அதனால் மோடி வந்து தன்னுடைய அதான் இது அடுத்த தடவை வந்து மோடி மோடின்னு ப்ரொஜெக்ட் பண்ணும், அதுக்கு முன்னாடி ஆட்சி விழுந்துரும்னு வச்சுக்கோங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எப்படி ஆட்சி இருக்கும்? அதனால் கிணறு வெட்டுற தோட்ட தோட்ட பூதம் வந்த மாதிரி இப்போ இந்த விமான மேட்ரு, அதுவும் இல்லாமல் இந்த மழை, ஒரு மழை பெஞ்சு இவ்வளோ பிரச்சனையானது. உட்கட்டமைப்பில் பிஜேபி கவனம் செலுத்தவில்லை. ஹெட் குவார்ட்டர்ஸில் நீங்கள் தேனாரும் பாலாரும் போடுதுன்னு உலகம் முழுக்க சொல்லிட்டு இருக்கும்போது டெல்லியில் உங்கள் உங்கள் ஆளுகையின் கீழே இருக்கக்கூடிய அந்த அந்த இடத்துல கட்டுமானத்தில் இவ்வளவு பிரச்சனை. ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சட்டம் ஒழுங்கு உள்துறை அமைச்சர் கையில் இருக்குது. அப்போ எந்த அதிகாரமும் அங்கே இருக்க கெஜ்ரிவாலுக்கு கொடுக்காம அவரையும் தூக்கி உள்ளே போட்டுட்டு வாட்டர் வா வாட்டர் பிரச்சனைக்கு தண்ணி பிரச்சனைக்கு அவர் தான் காரணம்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்ப போவ இன்னைக்கு ஓவராக மழை பெஞ்சு இன்னைக்கு மோடி அரசுக்கு சிக்கலாக வச்சாதான் இவங்க நினைக்கிற வரு வருண பகவான் இவங்களை கை விட்டுட்டாங்க அப்படிங்கிறதுக்கு சொல்கிறாங்க. என்னங்க கடவுளுக்கே வருண பகவான் டஃப் கொடுக்குறாரு, இவர் வந்து நிறைய பேரை கடவுள் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு இருந்தாரு. கரெக்டாக மழை பெஞ்சு பாருங்க வந்து பகவான், இப்போ அவங்க இருக்கவங்க அப்படிதான், பகவான் வந்து பாருங்க மோடிக்கு வந்து அவருடைய சாயத்தை வெளுக்க வைத்துட்டாருங்கிறாங்க. பகவான் இருக்காரா இல்லையாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய காலங்கள். சரி நம்புறாங்க, நம்மளை சில நம்புறவங்க இதை நம்ம நம்பிக்கையை கெடுக்கக்கூடாது. ஒருத்தருக்கு ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட சூழ்நிலை கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் கண்டிப்பாக மோடி வந்து மூன்றாவது தடவை ஆட்சி அமைச்சிருக்க முடியாதுன்னு தான் என்னோட நம்மளோட கருத்து. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.